சஞ்சீவ், உனக்கு பிடிச்ச உணவு என்னது?
சொல்லு. எனக்கு வாய்க்கு ருசியாக எல்லாமே பிடிக்கும்.
வாய்க்கு ருசியானதுன்னா?
வாய்க்கு ருசியானா பீஸா பிடிக்கும், பர்கர் பிடிக்கும். மெக்டானல்ட்ஸில் ஓரியோ மில்க் ஷேக் ஒன்று இருக்கும், அது சூப்பராக இருக்கும். ஏன் கேட்குறேன்?
இதெல்லாம் சாப்பிட்டு உனக்கு என்ன ஆகும்?
இதெல்லாம் சாப்பிட்டு அஞ்சு நாள் கொஞ்சம் வயிறு வலிக்கும், ஆனால் அதுக்கப்புறம் சரியாயிரும்.
ம் இன்னைக்கு வந்து சத்தான உணவு சந்தோஷமான வாழ்க்கை குழுவினர் வந்து ஆஹ், சத்தான உணவு சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லி ஒரு நாடகம் நடிச்சு காமிக்க போகிறாங்க.
அப்படியா?
ஆமாம், வாங்க போய் பார்க்கலாம்.
சரி வா பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடகம் ஒரு பெரிய வரலாற்று மிக்க சிறப்பு வாய்ந்த ஒரு கதை. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, தினந்தோறும் நம்ம வீட்டில் நடக்கிற கதை தான். சாப்பாட்டு விஷயத்துல இந்த குழந்தைங்க என்னெல்லாம் அலப்பறைகள் பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க. காட்சி ஒன்று. வீடு. மாலை நான்கு மணி. பள்ளி முடிந்து குழந்தைகள் வீடு திரும்பும் நேரம்.
வணக்கம் மக்களே, welcome to my cooking channel. இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்ப்போமா? அஞ்சே நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிஞ்சிடலாம். உங்கள் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அஞ்சு நிமிஷத்துல இந்த டிஷ்ஷை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பண்ண ஒரு மணி நேரம் ஆகும் போலயே. ம் என்ன பண்றது? என்னப்பா இவ்வளோ டயர்டா இருக்கே? ஸ்கூல்ல ரொம்ப ஒர்க்கு கொடுத்துட்டாங்களா?
ஆமா அம்மா, எனக்கு ரெஸ்டே இல்லைம்மா, நிறைய ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க.
சரி, என்ன லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப வெயிட்டா இருக்கே, இன்னைக்கும் நீ சாப்பிடலையா?
அது வந்து கேஃபிட்டீரியால என்னோட பழைய ஃப்ரெண்டே பார்த்தேனா, அவன் கூட பேசிட்டே இருந்தனா, அதுக்குள்ள பெல் அடிச்சுட்டாங்க அம்மா.
தினமும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டே இருக்க, ஆனா சாப்பிட்டுட்டு வர மாட்டேங்கிறியே. உனக்கு காலையில எழுந்து கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தா நீ சாப்பிடாம வந்துட்டு இருக்க. உனக்கு இன்னைக்கு டிவி டைமே கிடையாது.
அம்மா சாரிம்மா, நாளைக்கு கண்டிப்பா சாப்பிட்டு வரேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
நீ என்னம்மா தண்ணி குடிக்காம வந்திருக்க? வாட்டர் பாட்டில் தண்ணி அப்படியே இருக்கு.
மறந்துட்டம்மா, நாளைக்கு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வரேன்.
நாளைக்கும் இப்படியா வந்தா டாக்டர் ஆபீஸ்க்கு தான் கூட்டிட்டு போக போறேன், பாத்துக்கோ.
வேணாம்மா, கண்டிப்பா சாப்பிட்டு வரேம்மா.
நானும்மா.
பாப்போம்.
காட்சி இரண்டு. பள்ளி, காலை பத்து மணி. குழந்தைகள் ஸ்நாக்ஸ் சாப்பிடும் நேரம்.
ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
ம் டோனட் சூப்பர். உளுந்து வடை நல்லதுன்னு சொல்லுறாங்க. ஆனா டோனட்டு சாப்பிட்டு விட மாட்டேங்கிறாங்க. டோனட்டு பார்க்க வடை மாதிரி தானே இருக்குது. ம்
டோனட்ல சுகர் இருக்கு, அதுவும் சாப்பிட்டா வயிறு தான் வலிக்கும். இங்க பாரு, நான் ஃப்ரூட் சாலட் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது நமக்கு நல்லா எனர்ஜி கொடுக்கும். நீ என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்க?
நான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட் ஸ்நாக் எடுத்து வந்திருக்கேன். அது என்ன ஸ்நாக் தெரியுமா? Strawberry coated pretzel. Strawberry பிரச்சனை எனக்கு வேணாப்பா, நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ராபெரி சாப்பிடுறேன். இப்ப நான் விளையாட போறேன். நீங்க யாராவது என் கூட விளையாட வரீங்களா?
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வரலப்பா.
நான் கூட விளையாட வரேன்.
நானும் விளையாட வரேன்.
ஹாய் பசங்களா, இங்க என்ன ஒரே சத்தமா இருக்கு?
அச்சச்சோ, டாக்டர் பால், என் அம்மா என்னை செக் பண்ண டாக்டர் ஸ்கூலுக்கே அனுப்பிச்சிட்டாங்க.
டாக்டர் பால், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
உங்க ஸ்கூல்ல உள்ள எல்லா பசங்களுக்கும் ஹெல்த் செக்கப் பண்ண வந்திருக்கிறேன். சரி, நீங்க இன்னைக்கு எல்லாரும் என்ன லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க? ஒன் பை ஒன் சொல்லுங்க பார்ப்போம்.
டாக்டர் பால், நான் கேஃபிட்டீரியால தான் சாப்பிட போறேன். இன்னைக்கு என்ன மென்யூன்னே தெரியல.
டாக்டர் பால், நான் பருப்பு சாதமும் கேரட் பொரியலும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
டாக்டர் பால், நான் இன்னைக்கு ஓரியோ சாண்ட்விச் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஓரியோ சாண்ட்விச்சா? ம், இன்ட்ரெஸ்டிங். ஆனால் கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கு.
டாக்டர் பால் அவ எப்பவுமே வித்தியாசமா தான் எடுத்துட்டு வருவா.
நான் நூடுல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி, நீங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு பாருங்க. கேரட். இதில் விட்டமின் ஏ இருக்கு, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பனானா, பொட்டாசியம் இருக்கு, எனர்ஜி கொடுக்கும். சரி சரி, இப்போ ஒரு கேம் விளையாடலாம். நான் ஒரு ஃபுட்டு சொல்கிறேன், அதை நீங்கள் ஹெல்த்தியா இல்லை அன்ஹெல்த்தியா சொல்லுங்க. பீஸா.
பீட்சா ரொம்ப ஹெல்தி, டேஸ்டியா இருக்கும். அதுல எனக்கு சீஸ் பீட்சானா ரொம்ப பிடிக்கும்.
அன்ஹெல்த்தி, ரொம்ப மைதா இருக்கு.
கரெக்ட். ஆப்பிள்
ஹெல்த்தி. எங்களோட அம்மா ஒரு ப்ராவெர்ப் சொல்லுவாங்க, "An apple a day keeps doctor away."
Correct. அடுத்து ப்ரௌனி.
ஹெல்த்தி. ம் யம்மி. அதில் வெனிலா ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
அன்ஹெல்தி, சுகர் ரொம்ப இருக்கும்.
சிப்ஸ்.
அன்ஹெல்த்தி.
சிப்ஸ் ரொம்ப ஆயில் இருக்கு, ரொம்ப சால்ட் இருக்கு. This chips packet raises my blood pressure. My friend Saravana Kumar's blood pressure also increases on seeing chips inside the packet as it has more empty space. இப்போ எல்லாரும் ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுங்க, அப்புறம் ரொம்ப எனர்ஜி இருக்கும்.
இப்போ கொஞ்சம் எனர்ஜி வருது. இனிமே நான் நிறைய பழங்க சாப்பிடுவேன்.
நான் இன்னும் நல்லா ஓடி விளையாடலாம். டாக்டர் பால், எனக்கு ஒரு சந்தேகம். சிப்ஸ் அன்ஹெல்த்தி சொல்றீங்க, ஆனா டிவியில ஒரு ஆட் பார்த்தேன். அதுல எல்லா காய்கறிகளும் அந்த சிப்ஸ் பாக்கெட்ல போட்டிருக்காங்க.
நானும் ஒரு ஆட்ல பார்த்தேன். எல்லா பழங்களும் ஜார் பாட்டில போடுறாங்க. அதுல ஹெல்த்தி தானே?
டிவியில் பார்க்குற எல்லாம் உண்மை இல்லை. அந்த உணவு கெட்டு போகாமல் இருக்க கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதை விட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி பழங்கள் சாப்பிட்டா முழு ஊட்டச்சத்தும் கிடைக்கும்.
மேபி நான் ஆப்பிள் சாண்ட்விச் ட்ரை பண்ணிக்கலாமா?
நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க.
டாக்டர் பால் சொன்ன மாதிரி இனிமே நாங்க சத்தான உணவுகள் சாப்பிடுவோம். அப்போ நீங்க?
இப்போ உனக்கு புரிஞ்சுதா சத்தான உணவு சாப்பிட்றது எவ்வளோ முக்கியம்னு?
ஆ, இப்போ புரிஞ்சுது. இந்த அருகு இந்த அருமையான நாடகத்தை நடிச்சு காட்டிய குழந்தைகளுக்கும் இந்த நாட ஆம், நாடகத்தை ஒருங்கிணைத்த திருமிகு சரண்யா கருணாகரன் அவர்களுக்கும் நிம்மி அவர்கள் பரிசுகள் அழு- வழங்குவார்கள்.